Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல Neram Nalla Neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம Neram Nalla Neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இணைந்திருக்கிறார் வெற்றிலையை வைத்து மட்டுமே பார்க்கும் பிரசன்ன ஜோதிடர் திரு A Muthukumar அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம். கஜானம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுகம் சோக விநாசகரம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். எல்லாமலை என் குலதெய்வம், என் குருநாதர், என் தாய் தந்தையோடைய பொற்பாதங்களை வணங்கி கொண்டு நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம்.
நிச்சயமா நிறைய ப்ராப்ளம்க்கு உங்ககிட்ட வெற்றிலை பிரசன்னம் பார்க்க வராங்க. இப்போ குழந்தை பாக்கியத்துக்காகவும் வரதா நமக்கு தெரியும். குழந்தை பாக்கியம் என்னதான் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் ஜோதிடம் சார்ந்து இல்லை அவங்களுடைய அப்போ நடக்கக்கூடிய திசைகள் சார்ந்து என்ன இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் வந்து வெற்றிலை பிரசன்னத்துல தெரியுது இல்லையா? அப்படி இந்த பெண் குழந்தைங்களை வரவேற்காத ஒரு காலகட்டம் இருந்தது. இப்போ பெண் குழந்தைங்களும் அவ்வளோ டிமாண்டாக இருக்காங்க. ஏன்னா வந்து இப்போ நம்ம அலையன்ஸ் பார்க்கும்போது தான் தெரியுது பெண்கள் வந்து எவ்வளோ டிமாண்டாக இருக்காங்க அப்படின்னு. இந்த பெண் குழந்தைகள் யார் ஒருவருக்கு வந்து அமைப்பில் இருக்கு, அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கா?
ஃபஸ்ட்டு குழந்தை பாக்கியத்துலேருந்து மேடம் சொன்ன மாதிரி குழந்தை பாக்கியத்துலேருந்து நம்ம ஆரம்பிப்போம். வெற்று வெற்றிலை வந்து பிரசனம் பார்க்க நம்மக்கிட்ட வர்றாங்க. வெற்றிலை, எலுமிச்சம்பழம், பூவு, ஊதுபத்தி, நல்லெண்ணெய் இதெல்லாம் வாங்கி ஒரு தட்டில் வச்சு நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. இதுக்கு பேர் தாம்பூல பிரசனம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தாம்பூல பிரசனத்தை வந்துட்டு பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு அந்த வெத்தலை வந்து பதினஞ்சுக்கு மேலே எண்ணி பார்க்காம வாங்கிட்டு வரணும். அந்த வெற்றிலையை வந்து வாங்கி அதை எண்ணி பார்த்து அந்த நேரத்தில் வர ஹோரைகளும் அந்த நேரத்தில் வர்ற கணக்குகளை வந்து எவ்வளோ வெத்தலை வாங்கிட்டு வந்திருக்கோம் அதை கணக்கு போட்டு நம்ம ஒரு லக்னம் கண்டுபிடிக்கிறோம். அந்த லக்னத்தை அடிப்படையில் வச்சு அவங்க குலதெய்வம் என்ன, எந்த மாதிரி தெய்வத்தை கும்பிட்டுட்டு வந்திருப்பாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். அப்போது குலதெய்வம் என்னன்னு சொல்லி பார்க்கும் பொழுது குலதெய்வத்தோடைய அனுகூலம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படிங்கிறத பார்க்க முடியும். சப்போஸ் ஒருத்தவங்களுக்கு நல்லா இல்லை அப்படின்னா அந்த நல்லா இல்லாத வீட்டில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது தடை ஏற்படும். நல்லா இருக்கிற இடத்துல தான் குழந்தை பாக்கியங்கிறது கிடைக்கும். முக்கியமாக குலதெய்வத்தோடைய அனுகூலம் இருக்கவங்களுக்கு ஆண் வாரிசு பிறக்கும். இப்போ வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்குறோம். அந்த முதல் வெத்தலை வந்து ஓட்டையாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த வீட்டில் முன்னாடி வந்த சந்ததிகளில் மூணு தலைமுறையில் ஒருத்தவங்களுக்கு பெண் குழந்தை பிறந்து இறந்துருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அந்த இறந்து போன அந்த பெண்ணை நார்மலாக வந்து இந்த மாதிரி சடங்கு இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க. அவங்க வந்து எப்போ இறந்தாங்களோ அவங்க வந்து சாமியாக போயிடுவாங்க. அவங்கள வருடம் ஒரு முறை கன்னி தெய்வ பூஜை அப்படின்னு நம்ம இந்துக்கள் வந்து கும்பிடுறது வழக்கம். அந்த கன்னி தெய்வ பூஜையை கும்பிட சொல்லி அந்த முதல் வெத்தலை ஓட்டையாக இருந்துச்சுன்னா நம்ம சொல்லுவோம். இப்போ ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் ஒரு பிர வெற்றிலை வச்சு பிரசனம் பார்க்குறதுல குலதெய்வத்தோடைய சாபம்னு இருந்தால் ஆண் வாரிசை பாதிக்கும், கன்னி தெய்வத்தோடைய சாபம் இருந்தால் பெண் குழந்தை பாதிக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இது வெற்றிலை வச்சு பிரசனம் பார்க்குற ஒரு முறையில்.
இப்போது அந்த இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இப்போ ஒருத்தவங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லாதவங்க என்கிட்ட பிரசனம் பார்க்க வராங்க அப்படின்னா, நீங்கள் தான் வந்தோடனே என்கிட்ட வந்து சார் எனக்கு இவ்வளோ நாள் ஆச்சு சார் கல்யாணம் ஆகி குழந்தை பாக்கியமே இல்லைங்க அப்படின்லாம் சொல்லவே தேவையே இல்லை. ஹஸ்பண்டு ஒய்ஃப் ரெண்டு பேரும் வந்து வெற்றிலையை வச்சு எடுத்து கொடுக்கணும். அந்த வெற்றிலையை வந்து எடுத்து கொடுக்கும் பொழுது உங்கள் குலதெய்வத்துலேருந்து ஆரம்பித்து உங்கள் கேள்வி, நீங்கள் குழந்தை பாக்கியம் இல்லைம்மா அதனால தான் நீங்கள் பார்க்க வந்திருக்கீங்க, நான் அந்த உங்கள் கேள்வியை நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம். ஏன்னா நீங்கள் வந்து பிரசனம் பார்க்க வந்த நேரமே குரு ஓரையில் அமையும். இல்லைன்னா ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியும், இப்போ ஒரு ஆருடம் வருது அப்படின்னா அந்த ஆருடம் வந்து ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாக வரும். அப்படி குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கேள்வியாக கேட்க போகிறீங்க அப்படிங்கிற அந்த கேள்வியை அமைஞ்சிரும். அப்போ ஒரு ஜாதகத்தை போய் பார்க்கும் பொழுது அந்த ஜோசியரை பார்த்து எனக்கு இந்தந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது, இதெல்லாம் நடக்குமா, கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா, வீடு கட்டுவானா, இந்த மாதிரி வண்டி வாகனம் வாங்குவானான்லாம் சொல்கிற மாதிரி கேட்டு கேட்கணும் அவசியமே இதில் கிடையாது. அது நல்லா புரிஞ்சுக்கணும். வெற்றிலை பிரசனத்தை பொறுத்தவரையும் கேள்வியும் கண்டுபிடிப்போம், பதிலையும் கண்டுபிடிச்சி அதுக்கு பலனையும் கொடுக்குறது இதில் இருக்கிற பெரிய ஹைலைட்டே. இது தெய்வத்துக்கு உண்டான பிரசனம். இன்றைக்கி ஐயப்பனுக்கு வந்து மாலை போட்டு நிறைய பேர் இருப்பாங்க. அந்த ஐயப்பனுக்கே வந்து வருடத்துக்கு நாலு முறையும் வந்து பார்த்திங்கன்னா தேவ பிரசனம் போட்டு பார்ப்பாங்க. சோழி பிரசனமும் வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்குறதும் பார்ப்பாங்க. அப்பேற்பட்ட பிரசனத்தை ஒரு மனிதனுடைய ஜாத ஒரு வாழ்க்கைக்கு நம்ம பார்க்குறதுக்கு இந்த வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்குறோம். இப்படி பார்க்கும் பொழுது அனைத்து விதமான விஷயங்களும் சொல்லி கண்டுபிடிக்க முடியும். சரி, இப்போ ஒரு மனிதனுடைய குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். ஜாதகத்தில் வந்து குலதெய்வத்தோடைய சாபம், குலதெய்வத்தோடைய குறைகள் இருக்குது அப்படின்னா அங்கே குழந்தை பாக்கியம் தடை ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே அப்படியே ஜாதகத்தில் பாருங்கள், லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது தான் குழந்தை பாக்கியத்தை கொடு கொடுக்குற ஒரு ஸ்தானம். இந்த ஐந்தாம் இடத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாவ கிரகங்கள் பார்க்கறதுனாலையோ, பாவகாதிபதி பார்க்கறதுனாலையோ, மாரகாதிபதி பார்க்கறதுனாலையோ, இல்லை வந்து ப வந்து ஒரு ஐந்தாம் இடம் வந்து மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சு அந்த லக்னத்துக்கு மறைவு ஸ்தானத்தில் இருந்துட்டாலோ, இல்லை அஸ்தமனம் ஆயிட்டாலோ அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் குறையாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ அத்தனை விஷயத்தையும் ஒரு நோட்டை வச்சு அடிப்படையில் வச்சு பார்த்து என்ன குறைகள் என்ன பிரச்சனை பார்க்குறத இங்கே வெற்றிலை வாங்கிட்டு வந்தால் போதும். இப்போ நீ என்ன குழந்தை பாக்கியத்துக்கு பிரச்சனை தானே வந்திருக்க, இந்த இதெல்லாம் ஃபாலோ பண்ணு, இத்தனை மாதம் உனக்கு குழந்தை இருக்கும் அப்படின்னு. அது மாதிரிலாம் நம்மக்கிட்ட குழந்தை பாக்கியத்துக்காக வந்து அந்த குழந்தை பாக்கியத்துக்கு வந்து இதுதான் காரணம், இதுதான் பிரச்சனை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அந்த கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அதை பலன் அடைஞ்சு பல பேர் வந்துட்டு இன்றைக்கி குழந்தை செல்வத்தோடு இருக்கிறதுல என் வாழ்க்கையில் நான் வந்து சாதித்த ஒரு அச்சீவ்மெண்ட்டாக தான் நான் நினைக்கிறேன். அது மாதிரி நிறைய நடந்திருக்கு. இதுக்கு வந்து நான் எடுத்துக்கிற ஒரே ஒரு விஷயம் விஷயம் என்ன அப்படின்னா குலதெய்வம்.
இன்றைக்கி யூ கூகுளில் போய் குலதெய்வம் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தேடுதல் வந்து யாரை வேணால் தேடி பாருங்கள். குலதெய்வம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வந்துட்டு ஒரு சர்ச் பண்ணி பாருங்கள். அதில் என்னுடைய ஃபேஸ் வருதா இல்லையா நோண்டி பாருங்கள். எப்படி பார்த்தாலும், ஏன்னா கடந்த பன்னெண்டு பதிமூணு வருஷமாக குலதெய்வத்தை வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்த்து கண்டுபிடிச்சி சொல்கிற ஒரு இது வெளிநாட்டில் இருக்கவங்களா இருக்கட்டும் எந்த இதாக இருக்கட்டும் இன்ன வரையும் கண்டுபிடிச்சி சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த ஒரு பிராப்தத்தை வந்துட்டு இன்றைக்கி கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிறார். அப்போ அந்த குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிற ஒரு பாக்கியம் இருக்கும் பொழுது குழந்தை பாக்கியம் ஈஸியாக கிடைக்கும். ஏன்னா குலதெய்வமும் ஐந்தாம் இடம், குழந்தை பாக்கியமும் அஞ்சாம் இடம், அதனால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும்.
குழந்தை பாக்கியத்துக்கு வெற்றிலை பிரசன்னம் எப்படி வச்சு பார்க்குறோம் அப்படிங்கிற விஷயத்த பேசிட்டு இருக்கோம். இப்போ குழந்தை பாக்கியத்துக்காக வந்திருக்காங்க. இப்போ நீங்க சொன்னீங்க என்ன பிரச்சனை, அதுக்கு என்ன தீர்வுங்கிறத கொடுக்க முடியும். நிறைய பேர் வந்து குழந்தை செல்வத்தோட சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு. நீங்க எப்படி சார் அதை சொல்றீங்க, என்ன சொல்றீங்க?
இப்போது முதல் வெற்றிலை வந்து பார்த்திங்கன்னா கிழிஞ்சிருந்துச்சு அப்படின்னா, இல்லை ஓட்டையாக ஹோல்ஸ் இருந்துச்சுனாவோ அவங்க வீட்டில் ஒரு பெண் குழந்தை பிறந்து இறந்துருக்கு, அதனால தான் அவங்க வீட்டில் அடுத்து வர பெண் குழந்தைகள் பிறக்காமல் இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறோம். அந்த இதுக்கு ஐந்தாவது வெத்தலையும் அதே முறை ஆராய்ச்சி பண்ணணும். ஐந்தாவது வெத்தலையும் கிழிஞ்சிருந்தோ ஒரு டாட் மாதிரியோ இல்லை ஒரு குப்பை மாதிரியோ இருந்து, அதாவது தொடச்சா போயிற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் பரிகாரத்தில் கிடைக்கும். தொடச்சும் போகலை கிழிஞ்சு கிடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக கடவுளை மட்டும்தான் நம்பணும். கடவுளுடைய தெரு கிருகையினால் மட்டும்தான் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம். அந்த கடவுள் யார் எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு அப்படின்னா ஃபஸ்ட்டு விநாயகர், அடுத்தது குலதெய்வம், அடுத்தது மூணாவதாக வந்து இஷ்ட தெய்வம். இந்த மூணு விஷயத்தையும் பார்க்கறது இல்லாமல் முன்னோர்கள் சாபம் ஏதாவது இருந்தாலும் குழந்தை பாக்கியத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும்.
ம்
அப்போ முன்னோர்கள் சாபம்ங்கிறது என்னத்தை குறிக்கணும் அப்படின்னா ஒன்பதாவது வெத்தலையும் ஒன்பதாவது ஆருடம் கண்டுபிடிச்சது ஒன்பதாம் இடத்த அதிபதி கிரகம் வந்து ஏதாவது நீசமாக இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்து பண் பண்ணணும். இப்போது கன்சீவாக வந்து வீட்டில் ம மனைவி வந்து கன்சீவாக இருப்பாங்க, வெத்தலை வாங்கிட்டு வந்திருப்பார், அது நிறைய நடந்திருக்கு. அந்த ஆருடத்தை வந்து பார்த்திங்கன்னா குரு ஐந்தாம் இடத்தை பார்க்குறது இல்லைன்னா ஆருடத்தை பார்க்குற பொழுது நான் சொல்லுவேன், ஏழாம் இடத்துல குரு இருக்கிறார், உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கார். ஏழாம் இடத்துக்கும் ஐந்தாம் இடத்துக்கும் சம்மந்தப்படுறதுனால வீட்டில் மேடம் ஏதாவது கன்சீவாக இருக்காங்களா அப்படின்னு கேட்போம், ஆமாம் அப்படிம்பாங்க. ஸோ இது மாதிரிலாம் பக்காவாக வந்துட்டு அந்த இதில் வந்து கணக்கு வந்து அக்யூரேட்டாக வந்து கொடுக்குறது தான் இந்த பிரசனத்தோடைய மகிமையே. நிறைய பேர் பிரசனமே பார்க்க மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பார்க்க மாட்டாங்கன்னா ஜோதிடரை சொல்கிறேன் நான். இது வந்து தெய்வத்தோடைய அனுகூலம் இருந்தால் தான் அந்த ஜோசியர் வந்துட்டு பிரசனமே பார்க்குறதுக்கு வர முடியும், அந்த ஃபீல்டுக்கே வர முடியும். வாக்கு சித்தின்னு ஒன்று இருக்கணும். அப்போது அந்த இதெல்லாம் நடந்தால் மட்டும்தான் அதெல்லாம் வந்து பிரசனமே பார்க்க முடியும். இன்றைக்கி ஜோதிடம்னு சொல்கிற அந்த நோட்டை வச்சு பிரசனம் பா ஜாதகம் பார்க்குறது வந்து நிறைய பேர் வந்துட்டு இன்றைக்கி டிவியில் வரவங்க இருப்பாங்க, போர்டு பார்த்துட்டு இது மாதிரிலாம் இருப்பாங்க, ஜாதக நோட்டை வச்சு பார்க்குறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. இந்த பிரசனம்னு சொல்லிட்டு அவங்களும் கோயிலுக்கு பிரசனம் பார்க்குறவங்களாம் ரொம்ப ரேர், கேரளாலேருந்து தான் கூட்டிகிட்டு வருவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முழுக்க முழுக்க அர்ப்பணிப்போடோடு இருந்தால் மட்டும்தான் அந்த கிரக நிலைகள் வந்திருக்கவங்களுக்கு இந்த பிரச்சனை அப்படிங்கிறத எடுத்து கொடுக்கும். சகுனம் நிமித்தம் இது மூலியமாக எடுத்து கொடுக்கும். எனக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அடுத்த அடுத்த லெவலுக்கு போய் இப்போல்லாம் என்னென்னா ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பிரச்சனையை வந்து நம்ம தெய்வத்தை வேண்டி அந்த வெற்றிலையை வச்சு எடுக்கும் பொழுது கண்ணில் காமிச்சிட்டு போயிடும் அது சகுன நிமித்தத்தில். ஸோ மிகப்பெரிய ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு தான் நம்ம அதை நோக்கி போயிட்டுருக்குறோம். அந்த மாதிரி நம்ம வந்து சொல்லும் பொழுது கண்டிப்பாலுமே வாக்கு சித்தி அப்படிங்கிறது கண்டிப்பாலுமே அதன் அந்த உருவம் பெற்று அந்த வா பார்க்க வந்த அந்த நபருக்கு வந்து பலன் கொடுக்கறது மாதிரி உண்டான விஷயங்கள் ஏற்பட்டுரும். அதனால் ஒரு கிரக நிலைகளை ஆராய்ச்சி பண்ணி பார்க்க பார்த்து ஒரு சரியான தீர்வு கொடுக்கறது இந்த வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்கும்போது குழந்தை பாக்கியம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தை தெளிவுபடுத்தி நம்மளால் சொல்ல முடியும்.
நிச்சயமா. இப்போ வந்து நம்ம பெண் குழந்தைகளை பத்தி பேசணும். பெண் குழந்தை அப்படிங்கிறது யார் ஒருவருக்கு வந்து அமைப்பு இருக்கு, இல்ல அந்த மாதிரி அமைப்பு இருந்தாதான் பெண் குழந்தை அப்படிங்கிறது பிறக்குமா? அதை பத்தி சொல்லுங்க.
இப்போது தெய்வத்தோடைய அனுகூலம் இருந்தால் ஆண் வாரிசு பிறக்கும். அந்த தெய்வமே வந்து பார்த்திங்கன்னா குழந்தை வடிவத்தில் பிறக்கணும் அப்படின்னா தெய்வம் வந்து பெண் ரூபத்தில் தான் அவதாரம் எடுக்கும். அப்படி ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். இன்றைக்கி நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய சமுதாயத்தில் பெண் குழந்தைகளோடைய டிமாண்ட் இருக்கு, மேரேஜுக்கு வந்து நிறையா இருக்குது. ஸோ காரணங்கள் என்ன அப்படின்னா, ஒரு காலகட்டத்தில் ஆண் வாரிசு வேணும் ஆண் வாரிசு வேணும்னு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெண் வாரிசு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து இடத்துல வந்து ரேராக தான் இருக்குது. அப்படி ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டுக்கே வந்து மகாலட்சுமி கடாட்சத்துக்கு உண்டான ஒரு முக்கியமான ஒரு பிறப்பு வந்து பெண் குழந்தை தான். ஏன்னா நம்மளை பெற்றது ஒரு பெண்ணு தானே ஒழிஞ்சி பெண்ணுங்கிறது சாதாரண ஒரு விஷயமே கிடையாது. அதை அதை வந்து முழுமையாக அறிஞ்ச ஒரு மதம் தான் நம்மளுடைய இந்து மதம். இந்து மதம் வந்து பெண்மைக்கும் பெண்ணுக்கும் மிகப்பெரிய ஒரு ஒரு பதவியும் ஒரு இடத்தையும் கொடுத்து போற்றி ஒரு கொடுக்குற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்து மதத்தில் தான் இருக்குது. அப்படி ஒரு மிக அற்புதமான ஒரு படைப்புங்கிறது பார்த்திங்கன்னா பெண். இந்த பெண்ணு வந்து ஒரு வீட்டில் வந்து பிறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க வீட்டில் தெய்வத்தோடைய அனுகூலம் முழுமையாக பெற்று காசு பணம் பொண்ணு பொருள் அனைத்து விதமான விஷயங்களும் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது கணக்கு. நிறைய பேர்த்தோட இப்போ ஒவ்வொருத்தருமே நீங்கள் சின்ன கணக்கு போட்டு பாருங்கள். உங்கள் ஃபேமிலியை மட்டும் எடுத்துக்கோங்க, ஒரு நாலு ஃபேமிலி கணக்கு போடுங்க. நாலு ஃபேமிலியில் வந்து எல்லாருமே இந்த டிவியில் பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே ஒரு சின்னதை கால்குலேஷன், நான் சொல்கிற கால்குலேஷன் போடுங்க. ரெண்டே ரெண்டு ஆண் குழந்தை இல்லைன்னா ஒரு ஆண் குழந்தை இருக்கிற ஒரு ஃபேமிலி, இன்னொரு ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா பெண் குழந்தை இருக்கிற ஃபேமிலி, எப்படின்னு ரெண்டாக பிரிங்க. இந்த ரெண்டு ஃபேமிலியுமே வந்து பார்த்திங்கன்னா கம்பேர் பண்ணி பாருங்கள். பொருளாதாரம், காசு பணம், பொண்ணு பொருள் சந்தோஷத்தில் நிம்மதியாக இருப்பாங்க பெண் குழந்தை பெற்றவங்க. இந்த ஆண் வாரிசு பெற்றவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஆண் வாரிசு பெற்றவங்க கூட பூர்வீகத்தை விட்டு வெளியில் வந்தவங்க வந்திருந்தாங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் வராது. பூர்வீகத்தில் இருந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய கஷ்டங்களை சந்திக்க வேண்டிய அமைப்பு வரும். அதுக்காக ஆண் வாரிசுலாம் வந்து பாவம் செஞ்சவங்க ஆண் வாரிசோட இதே கிடையாதுன்னு சொல்ல, குலதெய்வத்தோடைய அனுகூலம் இருந்தால் தான் ஆண் வாரிசு பிறக்கும்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா வம்ச விருத்திங்கிறது ஆண் வாரிசை குறிக்கிறது. அந்த ஆணுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ஆண் இருக்கிற இடத்துல கன்னி தெய்வம் அப்படிங்கிற ஒரு சாமியை கும்பிட்டுட்டு வர குடும்பமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆண் பிறந்த ஜாதக அந்த குடும்பம் கூட நல்லா தான் இருப்பாங்க.
அப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று கன்னி தெய்வத்தை சாமியாக கும்பிட்டுட்டு அந்த இடத்துல பெண் பெண் தெய்வமாக எடுத்து கும்பிட்டுட்டு வாங்க, அது நல்லது நடக்கும். இல்லைன்னா ஒரு பெண் குழந்தை பிறந்த இடத்துலயே அந்த பெண்களாக இருக்கட்டும், அவங்க அம்மாவாக இருக்கட்டும், எல்லாருமே நல்லா இருக்கணும்னாலும் இந்த கன்னி தெய்வத்தை கும்பிடணும். அப்படி கன்னி தெய்வத்தை கும்பிட்டுட்டு அந்த ஃபேமிலி ஆண் வாரிசாக இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, கும்பிட்டுட்டு வந்தால் போதும். நான் கன்னி தெய்வத்தையும் கும்பிட மாட்டேன், குல தெய்வத்தையும் கும்பிட மாட்டேன், ஆனால் எனக்கு ஆண் வாரிசாக இருக்குது, எங்கள் வீட்டில் பெண் குழந்தைகளுக்கே சரியில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கவங்க இந்த ப்ரோக்ராம் பார்த்ததுக்கு அப்புறமாச்சும் வந்துட்டு முழிச்சுக்கோங்க. வீட்டில் கன்னி தெய்வத்தை கும்பிட்டுட்டு வாங்க, அது கண்டிப்பாலுமே ஒரு மாற்றத்தை கொடுக்கும். பெண் குழந்தைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா பாதுகாத்து வர்றதுக்காக மட்டும்தான் நமக்கு வீரத்தையும் நம்மளுக்கு இதுவும் கொடுத்துருக்காங்களே ஒழிஞ்சு அவங்கள அடிமைப்படுத்துறதுக்கோ இதுக்கெல்லாம் கிடையாது. ஒரு பெண் வந்து வீட்டில் சந்தோஷமாக நிம்மதியாக தூங்குறாங்க அப்படின்னா அந்த குடும்பம் வந்து தழைச்சு வாங்கும். துளசி செடியை வந்து பிடுங்கி ஒரு மாடம் கட்டி, துளசி மாடம் கட்டி அதில் வச்சு அதை காப்பாற்றி வர்றதுக்கு ஈக்குவல்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி பார்க்கணும். ஸோ கண்டிப்பாக பெண் குழந்தைகள் இருக்கிற இடம் அந்த குடும்பம் வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைஞ்சு காசு பணம் பொண்ணு பொருளில் சந்தோஷமாகவும் மிக ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகும் அப்படிங்கிறது என்னோட கணக்கு.
சார், குழந்தை பாக்கியத்துக்காக பேசும்போது நீங்க சொல்லியிருந்தீங்க மூன்று தெய்வங்களை நம்ம கண்டிப்பா பிடிச்சுக்கணும். முதல் வந்து பிள்ளையார், அதுக்கப்புறமா குலதெய்வம், அதுக்கப்புறமா இஷ்ட தெய்வம். இப்போ இந்த குலதெய்வத்துக்கும் இஷ்ட தெய்வத்துக்குமே வந்து ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். குலதெய்வம் தெரியாதவங்க இஷ்ட தெய்வத்தை நீ வந்து வணங்கிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டு தெய்வங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த வித்தியாசத்தை சொல்லுங்க.
குலதெய்வங்கிறது நம்மளுடைய தாய் தந்தை மாதிரி.
சரி.
குலதெய்வங்கிறது நம்ம தாய் தந்தை தான். உண்மையிலுமே சொல்ல போனோம்னா நம்ம தாய் தந்தை தான், நம்ம முன்னோர்கள் தான் குலதெய்வம். அப்போது நம்ம வீட்டில் வந்து தன்னுடைய தாயையும் தந்தையையும் வீட்டில் பட்டினி போட்டுட்டு நான் போய் சாய்பாபா கோயிலில் போயிட்டு ஆயிரம் பேர்த்துக்கு அன்னதானம் போடுறேன் அப்படின்னு போட்டோம்னா அது நியாயமா? அதே தான் நான் சொல்கிறது. குலதெய்வ வழிபாடு சரியான முறையில் கும்பிடாதவங்க இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டோம்னா அந்த இஷ்ட தெய்வம் என்ன சொல்லும் அப்படின்னா, என்னைய வந்து இந்த இவ்வளோ க்ரௌடு வந்து நிற்கிறாங்க, இவ்வளோ பேர்த்துக்கு முன்னாடி நீ அன்னதானம் போடணும், ஒரு பெருமையாக இருக்கணுங்கிறக்காக இந்த இடத்துல நீ வந்திருக்க. ஆக்சுவலி நீ வந்து வந்தது வந்து உங்கள் அம்மா அப்பாவை வந்து விட்டுட்டு வந்ததுக்கு ஈக்குவல், தனியை தனிமையை விட்டுட்டு வந்தது ஈக்குவல். அதனால் ஃபஸ்ட்டு குலதெய்வங்கிறத வந்துட்டு நீ கும்பிடு, குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட வா. குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு வராமல் என்கிட்ட வந்த அப்படின்னா என்னையும் ஒரு நாள் விட்டுட்டு போவ அப்படிங்கிறத இதோடைய கணக்கு. குலதெய்வ வழிபாடை சிறப்பாக செஞ்சுட்டு வரணும், அது உன் தாய் தந்தை மாதிரி. அதனால அது ரொம்ப தூரத்தில் இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் தான் அந்த தூரம் அந்த கோயில் அந்த கோயில் இருக்கிற இடத்துலேருந்து நீங்கள் தான் ரொம்ப தூரத்தில் வந்திருக்கீங்க. என்னத்துக்காகன்னு யோசிச்சு பாருங்கள். ஒன்லி பொருளாதாரம், பணங்காசு சம்பாரிச்சுட்டு உட்காந்துருக்கீங்க இங்கே. இதை தவிர்த்து வேறு ஒன்றுமே இங்கெல்லாம் வந்துட்டு சம்பாதிக்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு ஜாப்பு இங்கே அமைஞ்சிருக்கும், பொருளாதாரம் இந்த இடத்துக்கு வந்திருக்கும். இல்லைன்னா போன தலைமுறையில் வந்துட்டு ஷிஃப்ட் ஆகி வந்திருப்பாங்க உங்கள் பூர்வீகத்தை விட்டு. இங்கே வந்து காசு பணத்தை வேணால் சம்பாரிச்சு போடலாம் முடிஞ்சு குலதெய்வத்தோடைய அனுகூலத்தை சம்பாதிக்க முடியாது. இப்போ எனக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூரில் செட்டில் ஆக வேண்டிய டைமிங் வந்துச்சு. இங்கே சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா வீடு வாங்கி செட்டில் ஆகணுங்கிற அமைப்புலாம் வந்துச்சு. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு பூர்வீகத்தில் வீடு கட்டி பூர்வீகத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா படிப்பு வசதியோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு எதுக்கு எடுத்தாலும் கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி போக வேண்டிய அமைப்பு தான் இருந்துச்சு. அப்படி இருந்தும் நான் பூர்வீகத்தில் தான் வீடு கட்டி அங்கே நான் அந்த குடும்பத்தை வச்சுருக்கோம். அப்போ காரணம் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மனிதன் வந்து அவன் தன்னுடைய அடையாளத்தை வந்து மறக்கக்கூடாது. அப்போ அங்கே இருக்கிறதுனால என்னுடைய குலதெய்வம் பக்கத்தில் இருக்குது, நான் போயிட்டு போயிட்டு வரேன். அமாவாசை பௌர்ணமினா நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன். என்னுடைய ஜாதகத்துக்கு குலதெய்வத்தோடைய அனுகூலத்தை அதிகமாக பெற வேண்டிய அமைப்பு இதுக்கப்புறம் தான் இருக்குது. அதனால் நான் அந்த கோயிலுக்கு போகணுமேன்னு நினச்சிக்கிட்டு நான் அங்கே இருக்கிறோம். அதுபோல் நீங்கள் இப்போ இங்கே இருக்கிறது தப்புன்னு சொல்ல வரல. இன்றைக்கி என்கிட்ட ஜோசியம் பார்க்க வரணும்னா கூட தட்சணை வந்துட்டு பார்த்தீங்கன்னா காசு வச்சா தான் நானே பார்ப்பேன். ஆனால் இங்கே இருந்து பணம் சம்பாதிங்க, அந்த குலதெய்வத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. எப்படின்னா மாதம் ஒரு முறை போங்க, போக முடியலையா மூன்று மாதம் ஒரு முறை போங்க. வீட்டில் ஒரு உண்டியல் வச்சு டெய்லி ஒரு ரூபா அதுக்காக வந்து சேமித்து வைங்க. அதை போய் அன்னதானத்துக்கு கட்டுங்க. மூன்று மாதத்துக்கு ஒரு முறை குடும்பத்தோடு போக முடியலையா குடும்ப தலைவர் மட்டும் போயிட்டு ஒரு நெய் விளக்கு ஏற்றி ஒரு ஒரு மாலை வாங்க வாங்கி தேங்காய் பழம் வாங்கி ஃபேமிலி மேலே ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. எதுவுமே முடியல ஆறு மாதத்துக்கு ஒரு முறை போங்க. அதுவும் முடியல ஒன் இயருக்கு போய் சிறப்பாக பண்ணிட்டு வாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக அங்கேயே இருந்துட்டு வாங்க. அந்த மாதிரி பண்ணிட்டு வாங்க. ஆனால் மறந்துடாதீங்க, குலதெய்வ வழிபாடை சிறப்பாக செஞ்சுட்டு வர்றதுனால தன்னுடைய தாய் தந்தையை பார்க்கறதுக்கு உண்டான அமைப்புகள் உண்டுங்கிறது மாதிரி ஒரு பலன்கள் கிடைக்கும். சரி, இப்போ இஷ்ட தெய்வம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குலதெய்வங்கிறது எப்படி நம்மளுக்கு அம்மா அப்பா எப்படி நமக்கு முக்கியமோ அதே போல் நம்ம தொழில் பண்ணுற இடத்துல ஓனர் நமக்கு முக்கியம், நம்ம நண்பர்கள் முக்கியம். எங்கே இருந்தோ நம்மளை வந்து விரும்பியோ இல்லை வந்து அம்மா அப்பா பார்த்து வச்சோ கல்யாணம் பண்ணிட்டு வர மனைவி மாதிரி இஷ்ட தெய்வங்கள், அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் எடுத்துக்கணும். ஸோ எல்லா உறவும் ஒரு மனிதனுக்கு முக்கியம். வெறும் அம்மா அப்பாவுக்கு ஒரு பையனாக பிறந்துவிட்டு அம்மா அப்பாவை மட்டுமே பார்த்துட்டு இறந்து போயிறதுக்கு மட்டும்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையாக இருக்குமானா கிடையாது. அவங்களோட இதில் குழந்தைகள் வரும், நண்பர்கள் வருவாங்க, முதலாளின்னு ஒரு கேரக்டர் வரும். இப்படிங்கிற மாதிரி எல்லா வகையான உறவும் மாதிரி இஷ்ட தெய்வம். அந்த இஷ்ட தெய்வங்கிறது வந்து எப்படி ஒரு மனிதனுக்கு அமையும் அப்படின்னு பார்த்தோம்னா அவருடைய திசா புத்தி நடக்கும். இப்போது எனக்கு வந்து ராகு திசை ஆரம்பிச்சுது. ராகு திசை ஆரம்பிக்கும் போது என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கோயிலிருந்து தேவ பிரசனம் பார்க்கறதுக்கு என்னை கூப்பிட்டாங்க. நேராக போயிருந்தோம். அந்த கோயிலில் வந்து நான் தேவ பிரசனம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது உங்களுடைய இடத்துல வந்து காளியோட சிலை ஏதாவது இருக்குது அப்படிங்கிறத நான் கணக்கு போட்டு சொன்னேன். காளி சிலை இல்லைங்க, இது ஏழு கன்னிமார் உள்ள சாமி, இது காளி சிலை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இல்லை இல்லை காளி சிலை இங்கே இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கப்புறம் அந்த பூசாரி வந்து சொன்னார், இது மாதிரி காளியோட சிலையும் ஒரு பவர்ஃபுல்லான வந்து காலபைரவர் மாதிரி ஒரு சிலை இருக்குதுங்க, அது அதை நான் பார்த்ததே கிடையாது, அது மாதிரி ஒரு சிலையும் அப்புறமேட்டுக்கு மும்மூர்த்திகளும் சேர்ந்த பிரம்மா விஷ்ணு சிவன் இந்த மூணு பேரும் சேர்ந்த தத்தாத்திரியர் அப்படிங்கிறது சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த மும்மூர்த்திகளோட சிலையும் பெரிய அருவா ஒன்று வீச்சருவா மாதிரி இருந்துச்சு. இது இன்னொரு ஏதோ ஒரு பொருள்.
இந்த எத்தனை பொருளும் அங்கே வச்சுட்டு போயிட்டாங்க, அதை நாங்கள் எடுத்து இங்கே வச்சுருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த தேவ பிரசனம் போட்டு பார்க்கும்போது நான் என்ன பண்ணேன், எனக்கு அந்த காளியை பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருச்சு. நான் எடுத்துகிட்டு போய் பூஜை பண்ணுறதுக்கு அவங்க ஒதுக்கி வச்ச சிலையை நான் பூஜை பண்ணலாம் அப்படின்ட்டு அங்கேயே உத்தரவு கேட்கும்போது உத்தரவு வந்து வந்துச்சு. நான் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் என்னோடய பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ என்ன விஷயம்னா, குடுகுடுப்புக்காரர் வந்துட்டு சாதாரணமாக நம்ம நினைக்கிறோம், அவங்கக்கிட்ட கூட ஒரு வகையான எல்லா மனிதனையுமே சாதாரணமாக பார்க்கக்கூடாது, எல்லாத்தையுமே நம்பவும் கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட நான் போய் கேட்டேன். வந்து வீட்டில் சொன்னவர்கிட்ட, எனக்கிட்ட இப்போ ஒரு பொருள் வந்திருக்கு என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்னார், நீ உனக்கு என்ன திசா புத்தி நடக்குதோ அந்த திசா புத்திக்கு உண்டான சாமி தேடி வந்தான்டா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அப்போ எனக்கு ராகு தசை நடக்குது, ராகுக்கு உண்டான சாமி காளி தேடி வந்தேன்னு சொன்னார். அப்போ எப்படிப்பட்ட வாக்குன்னு யோசிச்சு பாருங்க. அந்த கா அப்படியாப்பட்ட வந்த காளியை நான் என்ன கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன் வீட்டில், இன்னமும் அந்த இதுக்கு பூஜை நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி அந்த இஷ்ட தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா தனக்கு நடக்கிற திசா புத்திக்கு தகுந்த மாதிரி சாமியோடைய அனுகூலம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தானாகவே நடக்கும். செவ்வாய் தசை நடக்குது அப்படின்னா முருகனை தேடி தேடி கும்பிடுவீங்க. அஞ்சு குடையவராக செவ்வாய் இருக்கார் அப்படின்னா முருகனை வாழ்நாள் ஃபுல்லாக கும்பிடுவீங்க. உங்களுடைய ஒம்பது குடையவர் செவ்வாயாக வர்றாரு அப்படின்னா வாழ்நாள் ஃபுல்லாக முருகனை தேடி தேடி கும்பிடுவீங்க. சனியும் சில பேர்த்துக்கு வருதுன்னா ஐயப்பன், காலது காவல் தெய்வம், கருப்பணசாமி, முனீஸ்வரன் அப்படின்னு இந்த சாமி ஆடுறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சனியோட தாக்கங்கள் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சாந்தமான மூர்த்திகள் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னா ஒரு சுக்கிரன், புதன், இந்த மாதிரி கிரகங்கள், குரு இப்படிங்கிற மாதிரி கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா பெருமாள் வழிபாடு இப்படிங்கிறதெல்லாம் வந்து செய்வாங்க. அது வந்து அந்த தெய்வத்தோடைய அனுகூலத்தில் உங்களுக்கு இஷ்ட தெய்வங்கிறது தானாக கிடைக்கும். சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜீவ சமாதி அடைஞ்ச குருவை வந்து பார்த்திங்க அப்படின்னா குரு வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அதெல்லாம் வந்து உங்களுடைய ஜாதகத்திலையும் உங்களுடைய மனசுக்கும் என்ன தேவைப்படுதோ, இப்போ ஒரு மனிதனுடைய உடலுக்கு என்ன சக்தி தேவைப்படுதோ அந்த சக்தி உள்ள பொருள் தான் சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுமா. இப்போ உதாரணத்துக்கு மீன் சாப்பிட்ணும் அப்படின்னு ஒருத்தர் தோணுது அப்படின்னா ஒமேகா த்ரீ அந்த உடம்புக்கு தேவைப்படுது, அதனால் வந்து அந்த மீன் சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். அதே போல் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விட்டமின் ஏ வந்து சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த காய்கறி மேலே அவங்களுக்கு ஆசை வரும். அதுபோல் இந்த தெய்வத்து மேலே வந்துட்டு உங்களுக்கு பற்று வருது அப்படின்னா உங்களுடைய திசா புத்தி தான் கா காரணம். அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த அனுகூலம் கிடைக்கும், கவலைப்படாது.
நிச்சயமா குலதெய்வத்துக்கும் இஷ்ட தெய்வத்துக்கும் என்ன இருக்கு, இரு இருவருமே வந்து சிறப்பு வாய்ந்த தெய்வங்கள் தான். ஸோ அதை பற்றின ஒரு நல்ல விளக்கம் கொடுத்தீங்க. இந்த நிகழ்ச்சியும் ரொம்பவே உபயோகமாக இருந்தது சார். மிக்க நன்றி.
நன்றி.
நேயர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.